Hello guys, welcome back to our channel. Today பார்த்துக்கிட்டிங்கன்னா என் ஒய்ஃப் பார்லர் போயிருக்கிறான். ஸோ என் பிள்ளையை என் இடத்தில் விட்டு சென்றார்கள். ஸோ அதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. டேவி ஜேஷோ இங்கே பாரு, ஹாய் சொல்லு பேபி, இங்கே பாரு, ஹாய் ஹலோ சொல்லிடு, ஹலோ ஹலோ. ஓகே, ஹைஃபை கொடுத்துரு, ஹைஃபை கொடுத்துரு, ஹைஃபை கொடுத்துருமா, ஹைஃபை கொடுத்துருங்க. அதுக்கு வெக்கம் வந்துடுச்சு. ஸோ இப்போ தான் போயிருக்கிறான். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு நான் வந்து டேக் அவுட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன் பாப்பாவை.
Congratulation brother.
So channel பார்த்துட்டு இருக்கவங்க, வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு டான் டான் வந்து சேரும்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அவளுக்கு அந்த கீ செயின் வேணும், இந்த கீ செயினை வேணும் அவளுக்கு. கண்ணாடியெல்லாம் உடச்சிருவா போல இருக்கு.
பரவாயில்ல, ஊருக்கு போங்க.
இங்கேரியா ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
என்ன
ஆமாம், இங்க பாரு ஜெஷு குறும்பு. இப்போ ஜெஷுக்கு வந்து ரொம்ப குறும்பாயிருச்சு. யாராவது வாங்கிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காம டிஎம் பண்ணுங்க, நான் வந்து கொடுத்துர்லான்ட்டு இருக்கிறேன். ஜெஷுவை கொடுத்துடலாம். ஜெஷு, ஜெஷுமா உன்னை வித்துடலாமாம்மா? அமேசான்லேயோ இல்லாட்டி ஃப்ளிப்கார்ட்லேயோ போட்டு உன்னை வித்துடலாமா? சொல்லு ஜெஷு. இங்கே பாரு, அப்பாவை பாரு, இங்கே பாரு, அப்பாவை பாரு. நான் அமேசானில் போட்டு பாப்பா வித்துடலாமா?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அவ்வளோதான், பார்க் பண்ணியாச்சு. வா, இந்தா.
ஜெஷு ஹாய் சொல்லிடு, ஹாய் சொல்லிடு, ஹாய்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பாப்பா குட் கேர்ள். ஹாய் சொல்லிடு. இங்கே பாரு, ஹாய் சொல்லிடு. கேமரா ஹாய் சொல்லிடு. ஹைஃபை கொடுங்க, ஹைஃபை கொடுங்க மாமா. High five, high five. ஏய் ஜெஷு, ஜெஷு குட் கேர்ள். ஆக்சுவலாக ஹைஃபை எல்லாம் ஜெஷு வந்து நல்லா கொடுப்பா. ஷேக்கன் கொடுங்க பேபி. ஏய் ஷேக்கன் எந்த கையில் கை கொடுக்கணும்? இந்த கை கொடுக்கணும். ஆக்சுவலாக அவளுக்கு லெஃப்ட் தான் வந்து நிறையா வருது. So I think she is left hander.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
Yes சாமி.